ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் தாச்சா. இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பழமொழிகளும் அதனுடைய உண்மையான கருத்தும், அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் இப்ப உங்களுக்கு சொல்லி தர போறேன். அதுல இன்றைக்கு பார்க்க போற முதலாவது பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. ஆனா அது வந்து உண்மையான பழமொழி இல்ல. அப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் அப்படி என்றா என்ன அர்த்தம் இந்த காலகட்டத்துல நாம நினைச்சிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு திடீரென வசதி வாய்ப்புகள் எல்லாம் வந்துட்டா அவர் தலைக்கு புரியாம நடுராத்திரியிலும் குடை பிடிப்பேர் அப்படி என்று சொல்லித்தான் இதனுடைய அர்த்தம் இந்த காலத்துல இருந்து கொண்டிருக்கு. ஆனா இதனுடைய உண்மையான பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பழமொழியில உண்மையான பழமொழி, அதாவது நமது வயதானவர்கள் உருவாக்கின பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அர்ப்பணித்து வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை அளிப்பான் என்றதுதான் இந்த பழமொழியோட உண்மையான கருத்து. அப்படி என்றா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கருத்து என்னன்னு சொன்னா, உதவும் குணமுடையவர்கள் கால நேரம் பார்க்காமல் எந்த நேரத்திலையும் உதவி செய்வாங்க அப்படி என்று சொல்றதுதான் இந்த பழமொழியோட உண்மையான அர்த்தம். இதுதான் நமது மூதாதையர்கள் உருவாக்கி வச்சது. இதுதான் மருகி அப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் என்று மாறிட்டது. சோ இனிமேல் யாராவது உங்கள்ட்ட பழமொழியை பிள்ளையா சொன்னா, இல்ல இதுதான் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்று சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. சோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.